வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே 2025 ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் விசேஷமாக நடைபெற இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் ராகு கேது பெயர்ச்சிகள், அதாவது ராகு மீன ராசியிலிருந்து இடமாக கும்பராசிக்கும், கன்னியா ராசியிலிருந்து இடமாக கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி பலன்களை கோச்சார ரீதியாக 18 மாத காலங்கள், அதாவது சுமார் 1.5 ஆண்டு காலங்கள் தங்கி இருந்து கோச்சார பலன்களை தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வேத ஜோதிட சாஸ்திரப்படி ராகு கேதுக்கள் தந்தை வழிப்பாட்டன், ராகு தந்தை வழிப்பாட்டன் வம்சத்தையும் கேது பாட்டி வழி வம்சத்தையும் குறிக்கும் கிரகங்களாகவும் வேத ஜோதிட சாஸ்திரப்படி ராகு கேதுக்கள் வலப்புள்ளி இடப்புள்ளியாகவும் செம்பாம்பு கரும்பாம்பு என்றும் வடதுருவம் தென்துருவம், ராகு பிரம்மாண்டம் கற்பனை என்றும் கேது தாழ்வு வெட்டுதல் கட்டுப்படுத்துதல் ஒழுக்கத்திற்கு கொண்டு வருதல், இப்படியாக ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் பலன் தரவிருக்கிறார்கள். இது தொடர்பாக கும்பராசியினருக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள், வேலை, தொழில், வியாபாரம், தொழிற்சாலை இவற்றில் இதை சார்ந்த பணிபுரிபவர்களுக்கு திடீர் ஏற்ற இறக்கங்கள், ராகுவால் ஏற்றமும் கேது கிரகத்தால் இறக்கமும் இருக்கக்கூடும். கஷ்ட நஷ்டங்கள், பணம் சம்பாதிப்பதில் சிரமங்கள் அல்லது அதிக பண வருவாய் அல்லது குறைந்த பண வருவாய், இப்படியாக எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல சுப விரயங்கள், திருமணங்கள், சுப சடங்குகள், கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளியூர் வெளிநாடு கல்வி, இப்படியாக சிலருக்கு ஏற்றம் மிகுந்து இருக்கக்கூடும். சிலருக்கு கல்வி கற்பதில் சிரமம், கல்லூரி அமைவதில் சிரமம், படிப்பு விருப்ப பாடம் தேர்ந்தெடுக்க முடியாமல் சிரமப்படுதல், இப்படியாக ஏதேனும் ஒன்று ஏற்றமாகவும் ஒன்று இறக்கமாகவும் கும்பராசி அன்பர்களுக்கு நடைபெறக்கூடும். தனவரவு என்று பார்க்கும் பொழுது சிலருக்கு நல்ல தன வருவாய், பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப சொத்துக்கள் பரிமாற்றங்கள் வகையில் நல்ல லாப பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு வியாபாரத்தில் இடைஞ்சல், பணப்புழக்கத்தில் சிக்கல்கள், பூர்வீக சொத்தில் வில்லங்கம், வழக்குகள், இப்படியாக ஏதேனும் ஒன்று நடைபெறக்கூடும். சிலர் ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து அதில் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து யோகா, தியானம், உபவாசம், விரதம் என்றெல்லாம் மேற்கொண்டு சுய மதிப்பீடு, ஒழுக்கம், மதிப்பீடு செய்து கொள்ளுதல், சுய உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு அதை அதில் ஆட்கொண்டு கற்றுக்கொள்ளுதல், பிறர்க்கு கற்றுத்தருதல், இப்படியாக எல்லாம் ராகு பிரம்மாண்டத்தை நோக்கி இட்டு செல்லும். அதேபோல் கேது சிலருக்கு வெறுப்பு, நாத்திகவாதம், புறம் பேசுதல், கோல் சொல்லுதல், குடும்பத்திலிருந்து விலகி இருத்தல், செயல்பாடுகளில் ஒரு மாற்றங்கள், இப்படியாக ஏதேனும் ஒன்று இருக்கக்கூடும். இது மாதிரியாக ஏதாவது ஒரு நல்லதும் கெட்டதுமாக நடைபெறக்கூடும். இதை எப்படி சமாளிப்பது? சுய ஜாதகத்தில், அதாவது ஜாதகரின் பிறப்பு ஜாதகத்தில், அவருடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் லக்னத்திற்கு ராசிக்கு பெற்றிருக்கும் பாவம், தகுந்த வயது, திசா புத்தி, அந்தர காலங்கள், அதற்கேற்ப இந்த கோச்சார ராகு கேது இணைந்து பலன் தரவல்லது என்றால் மிகையாகாது. வேத ஜோதிட சாஸ்திரப்படி ராகு கேதுக்கள் மிக நவ கிரகங்களில் மிக வலிமையான கிரகங்களாகவும் அதனுடைய தாக்கம் ஒருவருடைய வாழ்வில் அதிக முன்னேற்றத்தையும் அதிக தாழ்வையும் தரவல்லது என்றாலும் மிகையாகாது. கும்பராசி அன்பர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் எது செய்யினும் அவர்களுக்கு இடமாற்றம் அல்லது தடுமாற்றம், தடங்கல்கள் ஏற்படக்கூடும். இருக்கும் இடத்தை அலுவல், பணி, தொழில் விட்டு வேற்றிடம் சென்று பிழைக்கக்கூடும். பேச்சில் நிதானம் தேவை. இளைய சகோதரர்கள், உடன் பணிபுரியும் சகாக்கள், அலுவல் அன்பர்கள், வியாபார கூட்டாளிகள், கணவன் மனைவி, இப்படி எல்லோரிடமும் நல்ல அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாய்த்து இணக்கமாக செல்வதால் லாபம் ஏற்படும். பிரயாண தடங்கல்கள், பிரயாணத்தில் வாகன சிக்கல், வாகன ரிப்பேர் போன்றவற்றில் நல்ல கவன நடை தேவை. எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். வெளியூர் வெளி மாநிலம் செல்வதால் உணவு பழக்க வழக்கங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் வயதுக்கேற்ற செரிமானத்திற்கு பிரச்சனை இல்லாத உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்டு ஆரோக்கிய நலம் பேணுங்கள். ஆரோக்கியம் என்று வரும் பொழுது கண், காது, மூக்கு, தொண்டை, மூச்சு விடுதல் சிரமம், மூக்குத்தண்டு, முதுகுத்தண்டு வலி இவற்றையெல்லாம் உடனடி மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகளை சரிவர எடுத்து உடல் நலம் பேணுங்கள். முழு உடல் பரிசோதனை மிக சரியான தருணமாக இது தென்படுகிறது. மேலும் உடல் நலம் குன்றியோர், குடும்ப உறுப்பினர்கள், மூத்தோர், மரணப்படுக்கையில் இருப்பவர்களுடைய மரண செய்திகள் சங்கடங்கள் ஆழ்த்தும் மருத்துவ செலவுகள் சிலருக்கு ஏற்பட்டு வீண் பண விரயம் ஆகக்கூடும். இந்த விஷயங்களிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு, ஆயுள் காப்பீடு, குடும்ப நீங்கள் செலுத்த வேண்டிய வருமான வரி, அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள், இதையெல்லாம் சரியான தருணத்தில் செலுத்தி தண்டனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் இனம், மொழி, வேற்று மொழி பேசுபவர்கள் அண்டை அயலாருக்கு பணம் வரவு செலவு செய்ய வேண்டாம். ஜாமீன் உத்தரவாதம் எதுவும் தர வேண்டாம். பிறருடன் பழகும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடனும் ஜாக்கிரதையுடனும் பேச்சு வார்த்தைகளில் கவனமும் உண்மைக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் இருத்தலே மிக சிறந்ததாக இருக்கும். அல்லது தண்டனைக்குள்ளாக நேரிடும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் எதிலும் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் வாரிசுகள் கிட்டி சிலருக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமணம், குடும்ப உறுப்பினர் கல்வி தேர்ந்தெடுத்து வேற்று இடங்களுக்கு சென்று கல்வி கற்கக்கூடும். அதனால் குடும்பத்தில் ஒரு தற்காலிக பிரிவினை ஏற்படக்கூடும். வேலை, கல்வி, தொழில் நிமித்தமாக குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசைக்கு சென்று தங்கி செயலாற்றுவதால் குடும்பத்தில் ஒரு வெறுமை, வெற்றிடம் தோன்றக்கூடும். இதனால் மன உளைச்சல், சங்கடங்கள் ஏற்படலாம். செயல்பாடுகளில் அர்ப்பணிப்புடன், நல்ல ஒழுக்கத்துடனும் நிதானத்துடனும் உண்மைத்தன்மையுடனும் இருந்து ராகு கேது பெயர்ச்சியை வெல்லுங்கள். உங்களை சுய மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். சமூகத்தில் உங்களுடைய பார்வை, பிறருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் சுய மதிப்பீடு செய்து அதற்கேற்றாற்போல் வாழ்க்கை தரத்தையும் பிறரிடமும் நீங்கள் பழகும் விதத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். பரிகாரமாக ராகுவிற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு, உக்கிர தெய்வ வழிபாடு, அனுமன் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு சேர்க்கும். கேதுவிற்கு ஆதி அந்த பிரபு, விநாயகர், சண்டிகேஸ்வரர் மற்றும் சித்திரகுப்தர், பிறருக்கு உதவுதல், பிறருக்கு ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ செலவு செய்தல், அன்னதானங்கள், அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுதல், பிறருக்கு தான தர்மங்கள் செய்வதாலே கிரக பிரீத்தி அடைந்து உங்களுக்கு வாழ்வில் வர இருக்கும் கோச்சார ரீதியான பலன்கள் ஏற்படுகிற தடை தாமதங்கள் விலகி சுபீட்சம் உண்டாகும். உங்களுடைய ஜாதகரை ஜோதிடரை அணுகி உங்கள் சுய ஜாதக பரிசீலனை செய்து எப்படி இந்த ஆண்டு கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி பலன் தரவல்லது, எப்படி தற்காப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நல்ல புரிதலுடன் செயல்படுங்கள். சந்தேகம் இருப்பின் நீங்கள் என்னையும் அணுகி வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி என்னிடமும் நீங்கள் தெரிந்து தெளிவு பெற்று வாழக்கூடும். நன்றி, வணக்கம்.